வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் நான்கு தொடக்கம் ஆறு வரையான சிவவாக்கியருடைய பாடல்களின் பொருளை இன்று காண்போம். பாடல் நான்கு. ஓடியோடி உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. இதில் ஓடி ஓடி உட்கலந்த ஜோதிண்டா அருட்பெரும் ஜோதி ஆண்டவரான எம்பெருமான் வந்து எமது உடலுக்குள்ளேயே உடம்பின் உள்ளே கலந்து சோதியாக ஓடி உலாவிக் கொண்டிருக்கிறாராம். அதுதான் அதைத்தான் ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை என்றாங்க. நாடி நாடி நாட்களும் கழிந்து போய்ந்தா அந்த ஜோதியை வந்து தேடி தேடி உள்ளுக்குள்ளே உடம்புக்குள்ளே தேடாமல் வெளியிலெல்லாம் அங்கங்கன்னு தேடி அலைஞ்சி பல நாட்களும் கழிந்து போகுமா. வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள்டா இப்படி தேடி வாடி களைச்சி போன மாந்தர்கள் வந்து கோடி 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 எண்ணிறந்த கோடி என்றா இப்படி தேடி களைச்சி உள்ளுக்குள்ளேயே தேடாமல் வெளியில் அங்கங்கன்னு தேடி வாடி போன மாந்தர்கள் வந்து எண்ணிறந்த எண்ணிக்கை இல்லாத கோடிக்கணக்கானோர் பேராம். இந்த பாடலுடைய பொருளை வந்து மொத்தமாக இப்போது காண்போம். அருட்பெரும் ஜோதியான ஆண்டவனாகிய ஈசனை அங்கும் இங்கும் ஓடி ஓடி தேடுகிறீர்கள். அவன் உங்கள் உடம்பின் உள்ளே கலந்து சோதியாக ஓடி உலாவுவதைக் காணாது அவனையே நாடி பற்பல இடங்களுக்கும் ஓடி ஓடி தேடியும் அலைந்தும் காண முடியாமல் உங்கள் ஆயுள் நாட்கள் கழிந்து போய் கொண்டிருக்கிறது. அவனை ஞான நாட்டத்துடன் நாடி அச்சோதியை ஈசன் நம் உடலிலேயே உட்கலந்து நிற்பதை மாண்டு போகும் மனிதர்கள் எண்ணற்ற கோடி பிறற்கரிய இம்மானிட பிறவியை பெற்ற இவர்கள் என்றுதான் சோதியாக அதாவது ஜோதியாக இறைவன் தம்முள்ளே கலந்து நிற்பதை உணர்ந்து கொள்வார்களா? தம்முள்ளே உறையும் உயிரை அறியாமல் இவ்வுயிரை ஈசனிடம் சேர்த்து பிறவாநிலை பெற முடியாமல் அவனை அகிலமெங்கும் தேடி ஓடி நாடி வாடி இறந்து போகின்றனே. போ இப்படி தேடி ஓடி ஆடி வாடி போய் இறந்து போகிறார்கள் இந்த மனிதர்கள் என்று சொல்லி சிவவாக்கிய சித்தர் சொல்கிறார். தனக்குள்ளேயே இருக்கிற ஜோதியை தியானம் செய்து அறிந்து கொள்ள முடியாமல் வெளியில் பல இடங்களில் தேடி திரிஞ்சு களைச்சி போய் பல நாட்களும் கழிந்து போய் வாடி போன இந்த மனிதர்கள் வந்து எண்ணிறந்த எண்ணிக்கையே இல்லாத கோடிக்கணக்கானோர் பேர் என்று சொல்லி சிவவாக்கிய சித்தர் சொல்கிறார். பாடல் ஐந்து. உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திட அருட்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே.
உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவைந்தா உருத்தரித்த நாடிந்தா நம்மளோட சுழுமுனை நாடி, அதாவது உச்சந்தலையிலிருந்து அடியில் இருக்கிற மூலாதார சக்கரம் வரைக்கும் இருக்கிற அந்த சுழுமுனை நாடி, இடகலை பின்கலை என்று சொல்லி ரெண்டு நாடி இருக்குது. எங்களோட சுவாச பாதைகள் இடகலை பின்கலை என்று சொல்லி, அதாவது வலது பக்கம் மூக்கு இடது பதம் பக்கம் மூக்குன்னு சொல்லி ரெண்டு சுவாச பாதைகள் இருக்குது. ரெண்டுக்கும் நடுவில் உச்சந்தலையிலேருந்து அடியில் மூலாதார சக்கரம் வரைக்கும் இருக்கிற நாடி தான் அதுவும் ஒரு சுவாச பாதை, ஞான சுவாச பாதைன்னு சொல்லுவாங்க. அதுதான் உருத்தரித்த நாடி, சுழுமுனை நாடி. அந்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுண்டா எங்களோட உடம்புல பத்து விதமான வாயுக்கள் இருக்குது. அதில் பத்தாவது வாயு தனஞ்சயன் என்ற பெயரை சொல்லி அழைக்கப்படுறது. இந்த தனஞ்சயன் என்ற பத்தாவது வாயு வந்து ஒடுங்கி போய் கிடக்காம எங்கே நம்மளோட அடியில் இருக்கிற மூலாதார சக்கரம் முதலாவது சக்கரத்தில் வந்து ஒடுங்கி போய் பாம்பு போல் சுருண்டு கிடக்காம். அதான் உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயு. கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லீரல்ண்டா கருத்தோடு தியானம் இருந்து கருத்தோடு இந்த வாயுவை வந்து இயங்க செஞ்சு கபாலமேற்றண்டா உச்சந்தலை கொண்டு வரோம். இப்படி கொண்டு வர வல்லீரேல் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும்டா. இப்படி மேலே கொண்டுட்டாங்க இந்த பத்தாவது வாயுவை இயங்க செய்து அடியில் இருக்கிற மூலாதார சக்கரத்திலிருந்து மேலே உச்சந்தலையில் உள்ள சக்கரத்துக்கு எவர் கொண்டு வர வல்லீரோ அவர் வந்து கிழவனாக இருந்தாலும் இளமை போல் அவர மேனி வந்து மாறிடுமா. அவர் மேனி வந்து சிவந்து போய் காணப்படும்னு சொல்லி சொல்கிறாங்க. கிழவனாக இருந்தால் கூட இளமை போல் உடம்பு மாறுமா. அதான் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும். அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. நம் உடம்பிலேயே சிவசக்தி திருவடியான் பாதம் மெய்ப்பொருள் என்பதுவே உண்மை என்று சொல்கிறாங்க அந்த வசனத்தில். இப்போ இந்த பாட்டுற பொருளை வந்து முழுமையாக பார்ப்போம். நம் உடம்பில் சுழுமுனை நாடியில் மூலாதாரத்தில் தனஞ்சயனும் பத்தாவது வாயு ஒடுங்கி பாம்பை போல் சுருண்டு உறங்கிக் கொண்டிருக்கின்றது. இதையே யோகிகள் குண்டலினி சக்தி என்பர். இந்த வாயுவை தான் குண்டலினி சக்தின்னு சொல்கிறாங்க. தாயின் கற்பத்திலிருந்து முழு உருவமாய் வெளிவரும்போது தனஞ்சயன் என்ற இக்காற்றின் செயலால் தான் பிண்டம் பிறக்கிறது. இந்த தனஞ்சயன் காற்றால் தான் பிள்ளையே பிறக்குதான். அதன் பிறகு எச்செயலுமின்றி மூலாதாரத்திலேயே ஒடுங்கி உள்ளது. பிறந்த பிறகு ஒரு செயலும் இல்லாமல் அப்படியே மூலாதார சக்கரத்திலேயே ஒடுங்கி போய் பாம்பு போல் சுருண்டு கிடக்குதான், இயக்கம் இல்லாமல். உயிர் உடம்பை விட்டு போன பிறகு மூன்று நாட்கள் இருந்து இவ்வுடம்பை அழுக செய்த பின், உயிர் பிரிந்த பிறகு இந்த உடம்புக்குள்ளே இருந்து மூன்று நாள் இருந்து உல இந்த உடம்பை வந்து அழுக செய்த பிறகு கபாலத்தை பிளந்து வெளியேறுமா. உடம்புற கபாலத்தை பிளந்து வெளியேற செல்லுமா. இறந்த பிறகும் உடம்புல மூணு நாள் தங்கியிருந்து அந்த உடம்பை அழுக செஞ்சு போட்டு தான் கபாலத்தை பிளந்து வெளியேற செல்லுதான் இந்த பத்தாவது தனஞ்சயன் என்னும் வாயு.
ஆதலால் இதனை நன்கு அறிந்து வாசியோகம் எனும் யோக தந்திரத்தால், வாசியோகம் செய்தால் மட்டும்தான் இந்த வாயுவை வந்து மேலே கொண்டு வர முடியும். அதனால் வாசியோகம் செய்ய கற்றுக்கொள்ளுங்க. வாசியோகம் எனும் யோக தந்திரத்தால் கருத்தோடு இருத்தி அதனை எழுப்பி சுணு சுழுமுனையினால் சுழுமுனை நாடியால் முதுகுத்தண்டின் வழியாக, அதாவது நம்மளோட முள்ளந்தண்டின் வழியாக, முதுகுத்தண்டின் வழியாக மேலே ஏற்றி கபாலம் எனும் உச்சியில் உள்ள சகஸ்ர தலத்தில் கொண்டு சேர்த்து தியானம் செய்து வர வேண்டும். இதனை முழு முயற்சியுடன் பயிற்சி செய்து தொடர்ச்சியாக தியானத்தில் இருந்து வருபவர்கள் கிழவனாக இருந்தாலும் இளமை பெற்று மெய் பரவசத்தால் குழந்தையைப் போல் மாறுவராம். அவர்கள் உடல் பொன்னிறமாக மாறும். இந்த யோக தந்திரத்தை முறையாக அனுசரித்து செய்து வந்தால் இறையருள் கிடைக்கப்பெற்று இன்புறலாம். நம் உடம்பிலேயே சிவசக்தி திருவடியான் பாதம் மெய்ப்பொருள் என்பதுவே உண்மை. அதாவது கடைசி வரியை சொல்கிறாங்க, அருட்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மை என்றால் நம் உடம்பிலேயே சிவசக்தி திருவடியான் பாதம் மெய்ப்பொருள் என்பதுவே உண்மை. அதை தவிர வேற எல்லாம் பொய் என்று சொல்கிறாங்க. பாடல் ஆறு, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாடல் தான், நல்ல அருமையான பொருள். பாருங்கள். வடிவு கண்டு கொண்ட பெண்ணை மற்றொருவர் நத்தினால் விடுவனோ லவனை இன்னம் வெட்ட வேணும் என்பனே. நடுவன் வந்தழைத்த போது நாறுமிந்த நல்லுடல் சுடலை மட்டும் கொண்டு போய் தொட்டிகை கொடுப்பேரே. பாருங்க, வடிவு கண்டு கொண்ட பெண்ணை மற்றொருவர் நத்தினால்டா ஒரு வடிவான பிள்ளைய பார்த்து அந்த பிள்ளைய கல்யாணம் முடித்து அந்த பிள்ளைய அந்த வடிவான பிள்ளையில மற்றொருவன் வந்து தொட்டா விடுவனோ லவனை இன்னும் வெட்ட வேணும் என்பனேண்டா. அப்படியான ஒரு வடிவான பிள்ளைய கல்யாணம் கட்டி அந்த பிள்ளைய வேற மற்றொருவர் வந்து தொட்டா அவனை விடுவானா? அவன் அவனை வந்து வெட்ட வேணும், முதலில் அவனை வெட்ட வேணும்னு சொல்லி அருவாளை தூக்கிட்டு வருவானான். அதான் விடுவானோ அவனை இன்னும் வெட்ட வேணும் என்பனே. அவளை வந்து மற்றொருவன் தொட்டா அவனை முதல் வெட்டணும், அவனை பிடிங்கன்னு சொல்லி நிற்பானான். நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நல்லுடல். நடுவன் என்று சொல்கிறது நம்மளோட யமதேவர், யமனை தான் சொல்கிறாங்க நடுவன் சொல்லி. நடுவன் வந்தழைத்த போது நாரும் இந்த நல்லுடல்டா யமதர்மர் வந்து உயிரை பறித்து கொண்டு போன பிறகு இறந்த அந்த உடல் வந்து அப்படியே வச்சிருந்தா வச்சு அதை வடிவு பார்க்க முடியாது, அப்படியே வச்சிருந்தா அது நாறி போகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் நடுவன் வந்தழைத்த போது நாரும் இந்த நல்லுடல், அது நாரி பேரும்னு சொல்லி சுடலை மட்டும் அதை கொண்டு போய் தோட்டி என்று சொல்லி ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து இந்த சுடலை சடங்குகளை மேற்கொள்கிறவர். அவரை அந்த நல்ல உட அந்த அழகான உடம்பை அப்படியே வச்சிருந்த நாரி பேரும்னு சொல்லி சுடலை மட்டும் கொண்டு போய் இந்த தோட்டி என்று சொல்கிறவர்கிட்ட கொடுத்து அவர் தொட்டு பல பூசைகளை செஞ்சு தொற்றி அவரை அந்த உடம்பை தொட்டு எல்லாம் செய்கிறார், பூஜைகள் பல பூஜைகளை செய்கிறார். அப்போ அப்போது அவன் அந்த அழகு அங்கே போய் விடுகிறது என்று சிவவாக்கிய சித்தர் கேட்கிறார். இப்போ இந்த பாடல்ற பொருளை அப்படியே மொத்தமாக பார்ப்போம்.
பாருங்க, அழகிய பெண்ணை கண்டு மணமுடித்து கொண்டவன் அப்பெண்ணை வேறு ஒருவன் தொட்டு விட்டால் விடாதே அவனை பிடித்து கட்டுங்கள், முதலில் அவனை வெட்ட வேண்டும் என்று அருவாள் எடுப்பானான். அந்த அழகிய பெண்ணை விதிவசத்தால் எமன் வந்து உயிரை எடுத்து போய்விட்டால் என்ன செய்வாய்? மிக அழகிய பெண்ணாயிற்றே என்று அந்த பிணத்தை அப்படியே வைத்திருக்க முடியுமா என்று கேட்கிறேன். அவ்வுடம்பில் பிணவாடை வீசி நாற்றம் அடிக்கும் அல்லவா? ஆகவே அதனை அந்த அழகிய உடம்பை சுடுகாட்டிற்கு எடுத்து சென்று தோட்டியின் கையில் கொடுத்து அவன் அந்த தோட்டி அவ்வுடலை தொட்டு தூக்கி எரிக்கவோ புதைக்கவோ சொல்லுவார்கள். அப்போது மட்டும் அந்த தோட்டியின் மீது கோபம் வருவதில்லையே என்று சொல்லி கேட்கிறேன். அது ஏன் என்று யோசியுங்கள். அந்த அழகின் மீது இருந்த மோகமோ அன்போ எங்கே போயிற்றென சிந்தியுங்கள். அப்போது புரியும் அழியும் பொருள்களின் மீதுள்ள ஆசை நிலைப்பதில்லை என்று. இந்த பாடலினுடைய பிரதான நோக்கம் வந்து, அதாவது மைய கருத்து சுருக்கமாக இரு இதில் இந்த பாட்டில் அடங்கியிருக்கிற பொருளை சொல்லணும்டா, அழிஞ்சி போகிற பொருட்களில் வந்து ஆசையை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் சிவவாக்கிய சித்தர். அழிவில்லாத பொருள் எதுவோ அதன் மீது தான் ஆசையை வைக்கணும்னு சொல்கிறார். அழிவில்லாத பொருள்ண்டா எது? அது அருட்பெரும் ஜோதியான ஆண்டவர் மட்டுமே அழிவில்லா பொருள். அதான் இந்த பாடலுடைய மெயின் பிரதான கருத்து வந்து இதுதான். அழிந்து போகும் பொருள்களின் மீது ஆசை நிலைப்பதில்லை என்று சொல்லி சிவவாக்கிய சித்தர் கூறுகிறார். இவ்வாறான தொடர்ந்து அடுத்தடுத்த சிவவாக்கியனுடைய சிவவாக்கியம் சம்பந்தமான பாடல்களின் பொருள்களை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் நமது Aathmika Kathaigal எனும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் போடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.